யமுனா இருந்துட்டு நிவின் வீட்டுக்கு வரதுனால, எதுக்காக நைட்டெல்லாம் வீட்டுக்கு வரல? நான் எத்தனை தடவை கால் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எனக்காக எதுக்கு நீ வெயிட் பண்ணிட்டு இருக்க? உன் வேலையை நீ பார்க்க வேண்டியதானே, நான் எங்கே இருந்தால் உனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ம், நான் உங்கள் பொண்டாட்டி, அது ஞாபகம் இருக்கா இல்லையா? அதெல்லாம் உங்களுக்கு மறந்து பல நாள் ஆயிடுச்சு, அதனால தான் இப்படி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு யமுனா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி உங்ககிட்ட என்னால் பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வந்து அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுறாங்க. இங்கே யமுனாவுக்கு கங்கா கால் பண்ணுறாங்க. கால் பண்ணதும் யமுனா பேசிகிட்டே இருக்கிறாங்க. என்ன கங்கா குரலில் ஒரு மாதிரி பேசுகிறனால, என்னாச்சுக்கா ஏன்க்கா ஒரு மாதிரி பேசுகிறேன்னு யமுனா கேட்குறாங்க. தெரியலடி, நேற்று மாமா நைட்டு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போனார்டி, ஆனால் எங்கே போனார்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்கே யமுனாவும் ஆமாக்கா நிவினும் நைட்டு ஃபுல்லாக வரல அப்படிங்கிறாங்க. அப்படியாடி, இப்படி தான் இருக்கும், ஏற்கனவே மாமாவை கூப்பிட்டு போனாங்க கடத்தல் பண்ணுறேன்னு சொல்லிட்டு, மறுபடியும் மாமாவை எங்கேயாவது கூப்பிட்டு போயிருப்பாங்களோ, எனக்கு பயமாக இருக்குடி, இங்கே விஜய் இருந்த மாதிரி தெரியல வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதில் குமரனும் சாப்பிட்றதுக்காக வர்றாங்க. குமரன் சாப்பிட்டு முடிச்சுட்டு சரி கங்கா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப போகிறாங்க. உடனேவும் கங்கா இருந்துட்டு நில்லுங்க, எங்கே கிளம்பி போகிறீங்கன்னு எனக்கு தெரியல, நீங்கள் வாட்டில் வர்றீங்க கிளம்பி போகிறீங்க, நைட்டு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு, இதுக்கு முன்னாடி அப்படி இருந்ததே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நமக்கு குழந்தை வரப்போதில்ல கங்கா, நான் பொறுப்பாக இருக்கணும், நீ தானே ஆசைப்பட்ட, உன் விருப்பம் எதுவோ அது மாதிரி தானே நான் பண்ண முடியும், அதுக்காக தான் கங்கா நான் எதுவும் தப்பாலாம் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கங்கா மறுபடியும் மறுபடியும் குடஞ்சி குடஞ்சி குமரன் கிட்ட கேள்வியாக கேட்டு குமரன் வருத்தப்படுற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. உடனே குமரன் வேறு வழி இல்லாமல் உண்மையை சொல்கிறாங்க. நம்ம வளைகாப்பு நல்லா பண்ணணும்ல கங்கா, அதுக்காக நான் நிறைய ஆர்டர் வாங்கி வச்சிருக்கேன், அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணணும் கங்கா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் வந்து சொல்கிறாங்க. எல்லாம் உன்னோட சந்தோஷத்துக்காக தான் கங்கா, நீ என் என்னை எப்போ பார்த்தாலும் உங்களால் முடியாது முடியாதுன்னு சொல்லி சொல்லி நான் கேட்டுட்டேன் கங்கா, அதனால தான் அதுவே எனக்கு ஒரு தைரியத்தை கொடுத்துச்சு, என்னாலேயே முடியும்னு சொல்லிட்டு உன் முன்னாடி நான் செஞ்சு காமிக்கணும்ல, அதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாங்க. கங்காவுக்கு ஒரே சந்தோஷம். குமரன் வந்து தனக்காக இப்படியெல்லாம் பண்ணுறாருன்னு நினச்சி கங்கா ரொம்ப சந்தோஷப்பட்டு குமரன் கிட்ட என்னை மன்னிச்சிடுங்க, நான் இனிமேல் இப்படியெல்லாம் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நானும் உங்கள் கூட ஹெல்ப் பண்ணுறேங்க, நீங்கள் மட்டும் எப்படி தனியாக அங்கே உட்காந்து வேலை பார்ப்பீங்க, நானும் உங்கள் கூட வர்றேங்க அப்படிங்கிறாங்க. வேண்டாம் கங்கா, நீ கஷ்டப்பட வேண்டாம், அந்த நேரத்தில் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் வந்து கிளம்புறாங்க. கங்கா வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.